Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் திருமதி gayatrisuresh அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீட்டோட ரீ எக்ஸாம் வந்திருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே நீட் ரிசல்ட் வரும்போது சிக்ஸ்டி செவன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து seven twenty out of seven twenty அப்படின்றத பார்த்தப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது? ஓகே, இத்தனை பேர் எடுத்திருக்காங்க அப்படின்றதா, இல்ல did you feel anything, இல்ல சஸ்பீஷியஸா இருக்கு, எப்படி அறுபத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸ் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு இருந்துச்சு?
கல்வியாளர்களுக்கு எப்போதுமே குழந்தைங்க நல்லா படிச்சு மார்க் எடுத்தாங்க அப்படின்னா சந்தோஷம் வருமே தவிர சந்தேகம் வராது. சந்தேகம் வர்றது வந்து அரசியல்வாதிகள், ஏன்னா அதை வச்சு என்ன அரசியல் பண்ணலான்னு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா இருபத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் எழுதியிருந்தாங்க. இருபத்தி மூணு லட்சம் பேர்ல அறுபத்தி ஏழு மாணவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க ஐஐடி ஜேஇ எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட வந்து ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட்லாம் எடுப்பாங்க. Ninety nine point nine nine நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. சோ அப்ப அதெல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து அறுபத்தி ஏழுங்கிறது ஓ பரவாயில்ல, போன வருஷத்தை விட இந்த வருஷம் பிள்ளைகள் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க அப்படிதான் நினைக்க தோணுச்சு. எஸ்பெஷலி தமிழகத்துல ஏழு பிள்ளைகள் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கும்போது இன்னும் சந்தோஷமா இருந்தது.
ஆனா அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல வந்து ஜீரோ இருந்தது. அப்புறம் அடுத்த வருஷம் நம்ம பார்க்கும்போது டுவெண்ட்டி த்ரீல டூ இருந்தது. ஆனா டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஜம்ப் வந்தது இல்லையா? அதுக்கு நிறைய பேர் ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்க. அதாவது டீச்சர்ஸும் சொல்லியிருக்காங்க கிரேஸ் மார்க் வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்ட்டு. சுப்ரீம் கோர்ட்ல வாதாடும் போதும் அட்வொகேட் ஜெய்தீபக் அவரோட இதுலயும் அவங்களும் சொல்றாங்க செவன்டி டு எயிட்டி மார்க் கிட்ட வந்து கிரேஸ் மார்க் கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. சோ ஒரு கிரேஸ் மார்க் நம்ம கொடுக்கலாம், ஒரு ரெண்டு மூணு மார்க் அஞ்சு மார்க் கிட்ட கொடுக்கலாம். ஒரு சிக்ஸ்டி டு செவன்டின்றது வந்து அக்செப்டபிள்.
அப்படி கிடையாது. நீங்க நூறு மார்க்குக்கு ரெண்டு மூணு மார்க் கொடுக்கலாம், எழுநூத்தி இருபது மார்க்குக்கு அப்படின்னு நீங்க பார்க்கணும். ரெண்டாவது அந்த எழுநூத்தி இருபதுக்கு இவர்கள் கொடுத்த அறுபது எழுபது கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு சொன்னா, இது வந்து பிள்ளைகள் வந்து தப்பா எழுதியிருந்தோ மத்ததுக்காக. இப்போ நீங்க யூஸ்வலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப லெவன்த் டுவெல்த் எல்லாம் தமிழக எக்ஸாம் இருக்கும் இல்லையா, ஸ்டேட் போர்டு எக்ஸாம் இருக்கும் இல்லையா, அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொஸ்டின் பேப்பர் டஃபா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்பாங்க, இல்ல கொஸ்டின் பேப்பர்ல ஏதாவது தப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மார்க் அப்படியே போடுவாங்க, அதுக்கு கிரேஸ் மார்க் வரும். ஆனா இந்த கிரேஸ் மார்க் என்ன அப்படின்னா, அந்த ஒரு ஆறு சென்டர்ல நீங்க இந்த பிள்ளைகளுக்கு வந்து கொஸ்டின் பேப்பரே டைமுக்கு கொடுக்கப்படல, அந்த டிலேவை வந்து காம்பன்சேட் பண்றதுக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ என்ட்ரன்ஸ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த டைம் லிமிட்ஸ் இருக்கு இல்லையா, அப்படிதான் நம்ம பிளான் பண்ணுவோமே. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுக்கும் போதே சொல்லுவோம், அந்த total number of questions divided by hours பார்க்கும்போது ஒரு கொஸ்டினுக்கு நீ மேக்சிமம் எவ்வளவு நிமிஷம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. சோ இதற்கு முன்னாடி என்டிஏ வந்து தெளிவா அதுல கொடுத்திருந்தாங்க. ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சு அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபுட்டேஜஸை எடுத்து எவ்வளவு டிலே ஆயிருக்குன்றதை கால்குலேட் பண்ணி, இதுக்கு முன்னாடி கிளாட் எக்ஸாம்ல, கிளாட் எக்ஸாம்ங்கிறது நேஷனல் லெவல்ல லா எக்ஸாம், அது அந்த எக்ஸாமுக்கு இதே மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து அந்த தீர்ப்பை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து இந்த மார்க் கொடுத்ததா சொல்றாங்க. இங்க எழுபது மார்க் கொடுத்தாங்களா எண்பது மார்க் கொடுத்தாங்களா இல்லது கேள்வி. நீங்க ஏன் சென்டர்ல லேட்டா கொஸ்டின் கொடுத்தீங்க அப்படிங்கிறது தான். சோ அப்போ இது வந்து தற்செயலா நடக்கக்கூடியது எல்லா இடத்துலயும். இது வந்து இருபத்தி மூணு லட்சம் நீங்க நம்ம வந்து இமேஜின் பண்ணி பார்க்கணும், இருபத்தி மூணு லட்சம். ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, என்டிஏவை நம்ம குறை சொல்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக இவங்க வச்சிருக்கிறாங்க. என்டிஏ அவர்களுடைய டைரக்ட் எம்ப்ளாயீஸ இத்தனை சென்டர்ஸுக்கும் போடுறது இல்ல, அதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கணும். அந்தந்த ஊர்ல எந்த ஸ்கூல்ல காலேஜஸ்ல இவங்க சென்டர் வாங்குறாங்களோ அந்த சென்டர்ல உள்ள ஆசிரியர்கள் தான் அங்க நியமிக்கப்படுறாங்க. இதை இவங்க புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து என்டிஏவை வச்சு இவங்க மாத்திட்டாங்க, என்டிஏ வந்து நமக்கு ஒரு டவுட்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு உங்க ஆள் அங்க இருந்தா தானேங்க பண்ண முடியும். எப்படி வந்து தேர்தல் ஆணையம் வந்து அங்கங்க இருக்கிற எம்ப்ளாயீஸ அவர்களுடைய எம்ப்ளாயீஸா எடுத்து தேர்தல் வேலை பாக்குறாங்களோ அதே மாதிரிதான் என்டிஏவை பொறுத்த வரைக்கும் அந்தந்த சென்டருக்கு அப்படிதான் கொடுப்பாங்க. அதனால இந்த மார்க் கிரேஸ் அப்படிங்கிறது வந்து தவிர்த்திருக்கலாமா அப்படின்னா தவிர்த்திருக்கலாம். ஏன்னா இந்த மிஸ்டேக் நடக்காமல் இருந்திருந்தால். இன்னைக்கு மிஸ்டேக் உடைய பலன், நான் நான் வந்து ஒழுங்கா கொஸ்டின் கொடுக்கல, டைமுக்கு கொஸ்டின் கொடுக்கல, ஆனா பையனை வந்து என்ன சொல்லிப்போம், திரும்ப நீ எக்ஸாம் எழுதுன்னு சொல்றோம். இது எவ்வளவு பெரிய அநியாயமான ஒண்ணு. நீங்க யோசிச்சு பாருங்க. நார்மல் கோர்ட்ல சொல்லுவாங்க, நூறு குற்றவாளிகள் தப்பிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு எங்க? அப்ப நீங்க வந்து ப்ரூவ் பண்ணிருக்கீங்களான்னு நான் கேக்குறேன். நீங்க அந்த இவ்வளோ பிள்ளைகள் மேல நம்ம வந்து அலிகேஷன் சொல்றாங்க இல்லையா, அந்த அலிகேஷனுக்கு நீங்க அதை ப்ரூவ் பண்ணிருக்கீங்களான்னு நான் கேக்குறேன். ப்ரூவ் பண்ணுங்க, டீபார் பண்ணுங்க, ஜெயில புடிச்சு போடுங்க, நான் கேள்வியே கேட்க மாட்டேன். ஏன்னா தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியதுதான். ஆனால் நீங்க தப்பையே உறுதி பண்றதுக்கு முன்னாடி எப்படி வந்து அந்த பிள்ளைங்களை ரீ எக்ஸாம் எழுத சொல்லலாம்? இல்ல அந்த பிள்ளைகள் வந்து மால் பிராக்டிஸ் பண்ணி தான் வந்தாங்க, சென்டர் கோஆர்டினேட் பண்ணிட்டாங்க, என்னெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் அந்த பிள்ளைகளை பார்த்து பேசுறாங்கன்னு பார்க்க வருத்தமா இருக்குது எனக்கு.
இதுல வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டி த்ரீ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் சொல்லியிருக்காங்க.
ஸோ நீங்க சொல்ற அது அந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு seventy mark sixty to seventy mark அப்படின்றப்போ ஒரு நல்லா இன்னும் ஒரு நல்லா எழுதின குழந்தை இருக்கும் இல்லையா? சோ இந்த குழந்தை இப்ப அந்த அதை கொடுத்த தௌசண்ட் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு வேளை வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாத குழந்தைங்களும் இருப்பாங்க. சோ இவ்வளவு மார்க் அவங்களுக்கு கிடைக்கும் போது நல்லா பெர்ஃபார்ம் பண்ண குழந்தைகளுக்கு வந்து அந்த ஒரு அதாவது இவங்களை விட அவங்களுக்கு மார்க் கம்மின்றப்போ இவங்களுக்கு அந்த பிளேஸ் கிடைக்காது இல்லையா? சோ அவங்களுக்கு அது ஒரு ஏமாற்றமா இருக்கும் இல்லையா? அது கண்டிப்பா.
இல்ல அப்ப என்ன பண்ணலாம்னா, எனக்கு அதுக்கிட்ட சொல்யூஷன் இருக்கு. அதாவது எப்பொழுதுமே நான் என் பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன் என்னன்னா, ஒரு பிரச்சனையோட நீ இருக்காத, பிரச்சனைக்கு சொல்யூஷனையே சேர்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வரைக்கும் அந்த பிள்ளைகள் மால் பிராக்டிஸ் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறது உங்களால உறுதி செய்ய முடியல இல்லையா? இன்னி வரைக்கும் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த தருணம் வரைக்கும் அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு பிள்ளைகள் வந்து மால் பிராக்டிஸ் பண்ணி அந்த கிரேஸ் மார்க் கொடுத்திருக்காங்கன்னு எங்கேயாவது இருக்குதா? இல்ல, இப்ப வரைக்கும் நிரூபிக்கப்படல. அப்ப எளிமையா என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, இதற்கு ப்ரொசீடிங்ஸ் இருக்குது. இந்த சீட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றது, ஈக்குவல் நம்பர் ஆஃப் சீட்டை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா யாருக்கு கிடைக்குதோ கிடைக்கட்டும், அப்ப காமன் காம்படிஷன் ஆயிடும். அப்ப அந்த காமன் காம்படிஷன்ல உங்களுக்கு கிடைச்சா நல்லது, கிடைக்கலன்னா பரவாயில்ல, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரேங்கிங்ல வந்துட போகுது. ஏன்னா இன்னைக்கும் நம்ம சொல்றோம், தமிழகத்திலேயே நிறைய சீட் வந்து நூறு நூத்தம்பது சீட் இருக்க வேண்டிய இடத்துல நூறு சீட் இருக்கு, நம்ம இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கல்லூரிகளே பெண்டிங்ல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்தியா முழுக்க ப்ரப்போர்ஷனேட்டா சீட்டை இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது சீட்டு தானே, பத்து காலேஜ் நீங்க யோசிச்சு பாருங்க, பத்து காலேஜ்ல நீங்க ஐம்பது சீட் இன்க்ரீஸ் பண்ணா கூட கொடுத்துடலாம். நான் ஏன் இந்த எக்ஸாம்பிள சொல்றேன் அப்படின்னு சொன்னா, பல நேரங்களில் கல்லூரிகளில் பிரச்சனை இருக்கும் பொழுது ஒரு கல்லூரி வந்து ஒரு ஒரு கமிஷ் கமிட்டி வராங்க, கமிஷன் வராங்க, அப்ரூவல்ல இஷ்யூ ஆகுது. இல்ல ஒரு திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கத்துல ஒரு கல்லூரியில பாத்தீங்கன்னா அந்த கல்லூரியினுடைய முதல்வரை வந்து பசங்க குத்தி கொன்னுட்டாங்க ஒரு பிரச்சனையில. அப்ப அந்த கல்லூரியை உடனே மூடிட்டாங்க. மூடிட்டு அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை பக்கத்துல எல்லாம் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளுக்கு மாத்திட்டாங்க. இன்ஜினியரிங் காலேஜ் நான் சொல்றது. அப்படி மாத்தும் போது நீங்க யோசிச்சு பாருங்க, என் காலேஜ்ல already computer science for example அறுபது சீட்டு தான் வச்சிருக்கேன். நீங்க அந்த காலேஜ்ல இருந்து முப்பது பிள்ளைய நீங்க சேர்த்தீங்கன்னா நான் எங்க கூடிய அந்த பிள்ளைய சேர்க்க முடியும்? அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில சொல்லி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி இந்த பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல் சீட்டு கொடுத்து பண்றீங்கல்ல. அப்போ இதை சரி பண்ணணும்னு நினைச்சிருந்தா எத்தனையோ வழிகள்ல பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்னாடியே அந்த பிள்ளைகளுக்கு ரீடெஸ்ட் அப்படிங்கறது நான் ஒரு தண்டனையா பாக்குறேன்.
அதே மாதிரி இன்னும் ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுதுன்னா, இதோட ரிசல்ட் வந்து லைக் ஜூன் தேர்ட்டீன் ஃபோர்டீனுக்கு வர வேண்டிய ஒரு ரிசல்ட், எலெக்ஷன் ரிசல்ட் வந்து மக்-, மக்கள் வந்து இந்த எலெக்ஷன் பரபரப்புல இருக்கும்போது இந்த நீட் ரிசல்ட்டை விட்டா பெருசா யாருக்கும் கவனத்தை ஈர்க்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக இது அந்த நேரம் இந்த ரிசல்ட் சீக்கிரமா விடப்பட்டுக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அப்படிலாம் இல்ல, சிபிஎஸ்சிலேயே இந்த வருஷம் ரிசல்ட் வந்து சீக்கிரமா தான் வந்திருக்குது.
யூஸ்வலா பாத்தீங்கன்னா மே தேர்ட் வீக் கிட்ட வரும், ஃபோர்த் வீக் கிட்ட வரும். நம்மளுடைய ஸ்டேட் போர்டு ரிசல்ட் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் வந்து சிபிஎஸ்சி ரிசல்ட்டே வரும். ஆனால் இந்த முறை பாத்தீங்கன்னா within a week span of time சிபிஎஸ்சிலேயே result வந்துருச்சு. சோ இந்த ரிசல்ட் வரதெல்லாம் நீங்க வந்து அரசியலோட கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும் அப்படிங்கிறது என்னால யூகிக்க கூட முடியல. ஏன்னா இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் போர்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நம்பர் ஆஃப் ஸ்கூல்ஸ், இவ்வளவு வந்து ஸ்டூடெண்ட்ஸ், யூஸ்வலா நம்ம வந்து முதல்லயே சொல்லிடுவோம் இத்தனாம் தேதி எக்ஸாம் முடியுது, இந்த அன்னைக்கு ரிசல்ட் வரும்னு நம்ம பிளான் பண்ணி ஒர்க் பண்றோம். பட் சிபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் May third week, May fourth week அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர எக்ஸாக்ட் டேட் கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுக்க உள்ள சிபிஎஸ்சியை ஃபாலோ பண்ற பள்ளி பள்ளிக்கூடங்களோட மொத்தமும் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால அதையெல்லாம் சந்தேகப்பட வேண்டியதே இல்ல. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயுமாங்க. அப்ப என்னத்த நீங்க குறை சொல்லணும்னு நினைச்சாலும் நீங்க மஞ்சள் கண்ணாடி போட்டு பார்த்தா பாக்குறதெல்லாம் மஞ்சளா தான் தெரியும், தப்பாதான் உங்களுக்கு தெரியும்.
அதே மாதிரி இந்த அதாவது இந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வெளில வந்தப்பமே வந்து தூத்துக்குடியில இருக்க அந்த பத்திரிகையாளர் சந்தி சந்திக்கும் போது சில பசங்க சொல்றாங்க, ஒரு மூணு சென்டர் இருந்தது, நாங்க கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ரெண்டு சென்டருக்கு ஒரே மாதிரி கேள்வியும் இன்னொரு சென்டருக்கு வந்து வேறொரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. சோ இது எல்லாருக்கும் சமமான ஒரு எக்ஸாம் சொல்லும் போது எப்படி அது மாறலாம், கொஸ்டின் நம்பர்ஸ் ஆர்டர் மாறலாம், கேள்விகளே எங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க இல்லையா? சோ இதை நம்ம யார் மேல குற்றம் சொல்ல முடியும்? என்டிஏ மேல இல்லாம.
கண்டிப்பா என்டிஏ மேலதான், என்டிஏ தான் அதுக்கு பொறுப்படுத்துக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்பொழுதுமே எல்லா எக்ஸாம்லயுமே, அது காலேஜ் எக்ஸாமா இருக்கட்டும், ஆனுவல் நம்மளுடைய பப்ளிக் எக்ஸாம் டென்த்து டுவெல்த்தா இருக்கட்டும், எப்போதுமே ரெண்டு செட்டு, ஒரு சில டைம் மூணு செட்டு கூட ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ப்ரிப்பேர் பண்ணும் போதே ரெண்டு செட்டு மூணு செட்டுன்னு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னா எப்ப எப்படியாவது ஒரு சூழல்ல ஒரு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க திரும்பவும் அந்த நேரத்துல புது கொஸ்டின் பேப்பர் எடுக்க முடியாது. அப்போ இமீடியட்டா செட்டு பிஏவோ செட்டு சிஏவோ நீங்க கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கறதுனால எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. நீங்க பிரிண்ட் பண்ணியே கூட வச்சிருப்பாங்க. நமக்கு அது வேஸ்டா தான் போகும்னு வச்சுக்கோங்களேன், that is secondary. ஆனால் A and B always it will be ready. அப்போ இங்க கொடுத்து அனுப்பிச்சதுல சென்டருக்கு போனதுல வந்து இது வந்து மாத்தி போயிருக்கு அப்படிங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிறது. ஏன்னா நான் வந்து நிறைய இப்ப டிஎன்பிஎஸ்சில இருந்து மத்த எக்ஸாம்ஸுக்கும் நான் வந்து ஸ்குவாடா இருந்திருக்கிறேன். நமக்கு வந்து அதுல ஹெட்டா கூட நம்மள போடுவாங்க. இப்ப நான் யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல் டைமா இருந்தா அந்த கேம்பஸுக்கு வந்து நம்ம ஹெட்டா போடுவாங்க, அங்க இருக்கிற professors head of the department. அப்ப நம்ம பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கும்போது ஸ்குவாடா போகும்போது பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் ஓபன் பண்ணும் போதே இந்த ஸ்குவாடு போய் நிப்பாங்க. அப்போ நமக்கு தெரியும் அந்த நேரத்துல ஏதாவது லீக் ஆகி ஏதாவது பிரச்சனை ஆயிருந்துச்சுன்னா செட் பிஏ கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோ இது வந்து தவிர்த்திருக்கலாம். ஆனால் இதுக்கு பொறுப்பெடுத்துக்க வேண்டியது என்டிஏ. இப்ப அந்த பிள்ளைகளுக்கு மாற்று தேர்வுன்னு சொன்னா கூட ஒரு நியாயம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
கொஸ்டின் பேப்பரே மாறி வந்துருச்சு. நான் இந்த கொஸ்டின் பேப்பர் இருந்தா நல்ல மார்க் எழுதியிருப்பேன்னு ஒரு பிள்ளை சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த இதுக்கு ஈக்குவலா நீங்க இன்னொரு கொஸ்டின் பேப்பரை கொடுத்து அந்த பிள்ளைகளை எழுத வைக்க சொல்றது கூட நியாயம். ஆனா குற்றமே செய்யாமல் இந்த ஆயிரத்தி ஐநூறு பிள்ளை இது வரைக்கும் நிரூபிக்கப்படல. அவங்க குற்றம் செஞ்சாங்களா என்னன்றதுக்கு நம்ம வந்து சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு இல்ல. ஆனால் அவங்க செஞ்சாங்கன்னு இப்ப வரைக்கும் ப்ரூவ் பண்ணப்படல, அவ்வளவுதான்.
இப்ப தூத்துக்குடியில் நடந்தது மாதிரியே தெலுங்கானாலயும் இந்த மாதிரி கொஸ்டின் வந்து இன்னொரு ஒரு செட் இன்னொரு ஆளுக்கும், இன்னொரு செட்டுக்கு இன்னொரு குழந்தைங்களுக்கும் வந்து கிடைச்சிருக்கு. சோ அந்த தௌசண்ட் பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு ரீ எக்ஸாம் வைக்கும் போது நீங்க சொல்றீங்க இவங்களுக்கும் தான் அப்ப ரீ எக்ஸாம் வச்சிருக்கணும் அப்படின்ட்டு. சோ இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான வந்து ஒரு நியாயம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு?
இல்ல, ஆக்சுவலா இது கொஸ்டின் பேப்பரே மாறி போயிருக்குல்ல, அப்ப ரீ எக்ஸாம் தானே வைக்கணும். ஏன்னா இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பெரியார் யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், பெரியாரோ திருவள்ளூரோ ரெண்டு யூனிவர்சிட்டியில ஒரு யூனிவர்சிட்டி ரீசெண்டா டுவெண்ட்டி த்ரீ டிசம்பர்ல டுவெண்ட்டி ஒன்னுல எடுத்த கொஸ்டின் பேப்பரை அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்டாங்க. கொஸ்டின் பேப்பரே மாறல, அப்படியே அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படியே வந்துருச்சு பிஜிக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அப்ப அதை கண்டுபிடிச்சு சொல்றாங்க. ஏன்னா நம்ம யூஸ்வலா நம்ம பசங்க கிட்ட என்ன சொல்லுவோம், ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் பாருங்கப்பா பாருங்கப்பான்னு சொல்லுவோம்ல. அப்ப நம்பர் மாறாம எழுத்து மாறாம கொஸ்டின் பேப்பர் நம்பர் கூட மாறாம அப்படியே வந்திருந்ததை பாக்குறோம். அப்ப அவங்க வந்து இதை கண்டுபிடிச்சு சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ரீ எக்ஸாம் வச்சாங்க. இந்த தூத்துக்குடி கேஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ரீ எக்ஸாம் அந்த பிள்ளைகளுக்கு வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு மனசுல இருக்கும், இந்த கொஸ்டின் பேப்பர் இருந்திருந்தா நான் இன்னும் நல்ல மார்க் எடுத்திருந்திருப்பேன்னு. அப்ப அதுக்கு ஈக்குவலா உள்ள கொஸ்டின் பேப்பர் கொடுத்து நம்ம தேர்வு எழுத சொல்றது ஒரு நியாயமாக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்க முதல்ல சொன்னீங்க ஒரு விஷயம். இப்ப நீட் அப்படின்றது என்டிஏ பண்ணும்போது நிறைய இது இருக்கும். சோ எல்லாத்தையும் அவங்க ஹேண்டில் பண்ணணுன்றப்போ அது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன். இப்ப நம்ம எலெக்ஷன் பாக்குறோம், ஒவ்வொரு ஃபேஸ் ஃபேஸா வைக்கிறாங்க, மொத்தமா வைக்க முடியாததுனால. சோ நம்ம ஏன் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்க நீட்டை வந்து மாநிலங்களுக்கு கொடுக்க கூடாது? சோ அவங்க பண்ணும்போது இன்னும் வந்து அது கரெக்டாவும் இருக்கும், ஒரு ஃபாஸ்டான விதத்துல ஒரு சேஃபான விதமா அது போய் அந்த ஒரு எக்ஸாம் நடக்கும் இல்லையா, அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு.
இல்ல, அப்படி பண்ணணுங்கிற அவசியம் இல்ல. ஏன்னா ஜேஇ எக்ஸாம்ல இன்னைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஸ்லாட் நம்ம தான் புக் பண்ணி எடுப்போம். ஒரு வாரம் ஃபுல்லா நடக்கும். ஆஹ் உங்களுக்கு வேணுங்கிற ஸ்லாட்டை நீங்க எடுத்துக்கலாம். அப்ப வந்து ஏன்னா ஜேஇல நீங்க சொல்றீங்கல்ல, இதுல கொஸ்டின் பேப்பர் மாறிடுச்சு, அதுல கொஸ்டின் பேப்பர் மாறிடுச்சுன்னு சொல்றீங்கல்ல, அங்க மாறிதான் இருக்கும். நீங்க டேட்டா டைமை செலக்ட் பண்ணா அப்ப you will be the responsible for that.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லாட்ல உள்ள கொஸ்டின் பேப்பர் எனக்கு வந்திருந்தா நல்ல மார்க் எடுத்திருப்பேன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க தான் அந்த டேட் டைமே சூஸ் பண்றீங்க.
ஓகே. ம்.
சிலபஸ் ஒரே சிலபஸ் தான். எனக்கு வந்து நான் இந்த மாணவர்களுக்கு சொல்ற விஷயம் அதுதான். இவங்களா சொல்லிக்கலாம் இந்த கொஸ்டின் பேப்பர் டஃப், இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த பாடத்திட்டத்துக்குள்ளதானே நம்ம கொஸ்டின் பேப்பர் கேட்கிறோம். நீங்க அவுட் ஆஃப் the syllabus கேட்டீங்கன்னா இது அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்தது, அவங்களுக்கு எல்லாமே சிலபஸ்க்குள்ள வந்துருச்சுன்னு கேட்கலாம். ஆனால் இது இந்த தேர்வு அப்படி கிடையாது. உங்களுக்கு அந்த சிலபஸ் கொடுத்தாங்கன்னா அதை தாண்டி ஒரு கொஸ்டின் கூட கொடுக்க முடியாது. கொஸ்டின் பேப்பரோட வார்த்தை மாறி போச்சுன்னு சொல்லிட்டு தான் பதிமூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு பிள்ளைங்க சேலஞ்ச் பண்ணி கிரேஸ் மார்க் வாங்கியிருக்காங்க.
அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு கேர்ஃபுல்லா அது இருந்திருக்கும். பதிமூணாயிரம் இது எல்லாமே ரிசல்ட் வருவதற்கு முன்னாடி நடந்தது. தமிழகத்துல ஐம்பத்தி எட்டுன்னு மார்க் கொடுக்குறாங்க, தமிழ்ல ரீடோட்டலிங் போட்டா எண்பத்தஞ்சுன்னு வந்து அந்த பிள்ளைங்க கையில மார்க் இருக்குது. ஆனால் நீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க என்டிஏ அப்படின்னா இருபத்தி மூணு லட்சம் பேரோட அந்த ஓஎம்ஆர் ஷீட்டும் டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் உங்களுக்கு நெட்ல அவைலபிளா இருக்கும். நீங்க உங்களோட பாஸ்வேர்டு யூசர் நேம் போட்டு உள்ள போயிட்டு என்டிஏவோட கீயை வச்சு நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்போ ரிசல்ட் கீக்கும் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மார்க்குக்கும் வேரி ஆயிருந்ததுன்னா you need not wait for the result. இமீடியட்டா நீங்க சேலஞ்ச் பண்ணலாம். சேலஞ்ச் பண்ணா உங்களுக்கு அந்த மார்க் கொடுக்கறதா வேணாமான்னு டிசைட் பண்ணுவாங்க. இந்த தடவை ஈச் மோஸ்ட் அப்படிங்கிற ரெண்டு வேற வேற மெட்டீரியல், அவங்களுடைய பழைய மெட்டீரியல்ல ஈச் அப்படின்னு அந்த வார்த்தை இருக்கு. இதுல வந்து அட்டாம் எனர்ஜில பார்க்கும்போது மோஸ்ட்னு இருக்கு. அப்ப அந்த ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷனை யார் சூஸ் பண்ணியிருந்தாலும் ஃபுல் மார்க் கொடுக்கணும்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ப இதுதான் நாம செய்ய முடியும். அப்போ ஜேஇ போல இந்த பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்னா ஒரே நாள் நீட்டு வைக்காம பிள்ளைகள் அவர்களுடைய டேட்டு டைம் ஸ்லாட்டை டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். அப்படி முடியாம எல்லாம் கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஆனால் நாம அதை இமோஷன் ஆகாம அரசியல் ஆக்காம யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னா நமக்கு அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும். அவ்வளவுதான். இங்க சொல்யூஷன் வேணுமா பிரச்சனையை பெருசு பண்ணணுமான்றது அரசியல்வாதிகள் கையில இருக்கிறதுனாலதான் இந்த இஷ்யூ இப்படி இருக்குது.
இந்த மாதிரி neetexam வேணாம், பேன் நீட், நோ நீட் அப்படின்ற விஷயம் வந்து பல வருஷமா இங்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு நீட் வேணும், ஆனா எங்களுக்கு என்டிஏ வேணாம், என்டிஏ இல்லாம நீட் வைங்க அப்படின்றது ஒரு விஷயம் நம்ம பார்க்கிறோம். No N T A but we need NEET அப்படின்ற கருத்தையும் வந்து வைக்கிறாங்க. சோ என்டிஏ இல்லாம இந்த நீட்டை கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது ரொம்ப ச- கஷ்டம்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஆஹ் மாநிலங்களுக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த மாநிலங்களுக்குள்ளார போகும்போது கண்டிப்பாக அப்ரோச் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆஹ் அப்ரோச் ஈஸியா இருக்கும்போது நிறைய மால் பிராக்டிஸ், நீங்க ஜஸ்ட் ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் அங்க யார் இருக்காங்கன்றத கண்டுபிடிச்சீங்கன்னா எதுலயுமே மாத்தாம உள்ளுக்குள்ள அந்த டேட்டா என்ட்ரிய மார்க் போடுறாங்கல்ல, அந்த இடத்துல மார்க் போட்டாலே உங்களால ஈஸியா கரெக்ட் பண்ண முடியும். அப்போ இன்னைக்கு என்டிஏ கிட்ட மொத்தமா இருக்கிறதுனாலதான் அத்தனை மாநிலத்தில் உள்ளவர்களும் ஒரு அப்ரோச் பண்ண முடியாத இடத்துல அவங்க இருக்காங்க. அதாவது இதுவுமே நூறுக்கு நூறு வந்து ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டமான்னு கேட்டா நமக்கு தெரியாது. ஆனால் மிக குறைந்த அளவில் தவறுகள் நடக்க வாய்ப்புள்ள இடமாக என்டிஏ இருக்கும். ஆனால் நீங்கள் மாநிலத்துக்கு மாநிலம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்காது. அப்ப உங்களுக்கு அது பிரச்சனையா தான் இருக்கும்.
இப்ப டுவெல்த்ல வந்து தமிழுக்கு நூறுக்கு நூறு சென்டம் எடுத்தவங்களுக்கு எல்லாரும் ம- முதலமைச்சர் அவர்கள் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது நம்ம ஒரு விழா பார்த்தோம். அதுல முதலமைச்சர் அவர்கள் வந்து ரொம்பவே என்கரேஜிங்கான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. படிக்கிறதை நிப்பாட்டாதுங்க, படிச்சுட்டே இருங்க, படிச்சுட்டே இருங்க அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயத்த வந்து அவரோட அந்த உரையில நமக்கு பார்க்க முடிஞ்சுது. இந்த அந்த ஒரு fun- அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் நானும் அந்த காணொளியை பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஒரு அஹ் இது வந்து ஒரு தகப்பன் போல ஒரு இல்ல வந்து ஒரு தாத்தா பேரனுக்கு சொல்ற மாதிரி ரொம்ப ஒரு நல்ல அறிவுரையாக இருந்தது. இதை நான் என்கரேஜ் பண்றேன். இதுல இது ரொம்ப நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம் தான். பிள்ளைகளை படிங்கன்னு சொல்றது, எக்ஸாம் அன்னைக்கு வந்து காலையில வாழ்த்துக்கள் சொல்றது, நீங்க வாழ்த்து சொல்லிதான் நான் நல்லா எழுத போறேன் நான் அப்படிங்கிறது இல்ல. ஆனால் ஒரு அக்கறை, ஒரு ஒரு முதல்வராக இன்னைக்கு பிள்ளைங்க எக்ஸாம் எழுதுறாங்க, நாம அவங்களுக்கு சொல்லணும்ட்டு. இதெல்லாம் வந்து எந்த மத்திய அரசு வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்களோ அந்த மத்திய அரசுல நரேந்திர மோடி என்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவி ஏத்தாரோ அன்னியில இருந்து இன்னி வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாமுக்கு, பப்ளிக் எக்ஸாமுக்கு முன்னாடி பிள்ளைகளுக்கு பரீட்சா பே சர்ச்சா அப்படின்னு சொல்லிட்டு பரீட்சையை கண்டு பயமேன் அப்படின்னு குழந்தைகளோட, பள்ளி பிள்ளைகளோட கலந்துரையாடல் நடத்தி அந்த பிள்ளைகளுக்கு பயம் வேண்டான்னு சொல்லுவாரு. அட்லீஸ்ட் மத்த விஷயத்துக்கெல்லாம் மத்திய அரசு வேண்டாம் வேண்டாம்னு சொல்றவங்க இந்த கருத்தையாவது மத்திய அரசுல இருந்து அஹ் நம் மோடி கிட்ட இருந்து அப்படியே எடுத்திருக்காருன்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா எதை காப்பி அடிக்கிறோன்றதுல நல்ல விஷயங்களை நாம பார்த்து நாமும் செய்யலாம், தப்பு இல்ல. அப்படி அவர் செஞ்சிருக்கிறாருன்னு தான் என்னால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்பதான் முதல்வர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. சோ அப்போ யார் அதற்கு முன்னோடிங்கிறது நமக்கு தெரியும்.
நம்ம எங்களோட இணைந்து பல்வேறு கல்வி விதமான கேள்விகளுக்கெல்லாம் ஒரு தகுந்த பதிலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.